Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் 13ஆம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். 128 நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த இந்த ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. லட்சியவாதி யாருன்னா கடகம் மட்டும்தாங்க. ஒரு ஒழுக்கமான குணம், தன்னுடைய குடும்பத்து மேல நல்லா உயிரை கொடுக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசினா கடகராசி தான். எது வந்தாலும் சரி கடகராசிக்காரங்க அந்த பொறுமையை விட மாட்டாங்க. ஒழுக்கமான நல்ல பேரை எடுத்து சம்பாரிச்சு வைக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி தாங்க. இவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு. ஒரு வேலையை கடகராசிட்ட ஒப்படைச்சு பாருங்க, அந்த வேலையை சூப்பரா பார்ப்பாரு. ஆனா ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும், யாரு பேச்சையும் கேட்க மாட்டார், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க கடகராசிக்காரங்க.
எப்போதுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறையவே இருக்கும் கடகத்துக்கிட்ட பொறுத்தவரை. யாரு நீ என்ன வேணாலும் என்னை திட்டு பேசு, என்னுடைய வேலை என்ன, என்னுடைய லட்சியம், நான் அதை தான் அடையணும், இதுதான் இவங்களுடைய நோக்கமா இருக்கும். தாய் தந்தை மாதிரி குடும்பத்தை இருந்து காக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு நம்பி இவங்களை ஒரு பணம் காசா கொடுக்குறேன்னா நம்பி கொடுங்க, கண்டிப்பாக அதை காப்பாற்றக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரே குணம் கொண்ட ராசினா கடகராசி தான். அதனால இவங்களை நம்பி எந்த வேலையும் இறங்கலாம்னு சொல்லுவாங்க. கடகராசியை வந்தா நம்பி இறங்கலாம், நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ராசி கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? எல்லாருமே கடகராசிகளை பயந்து போயிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அஷ்டம சனியால என்ன அவஸ்தைப்பட்டாங்க கேட்டு பாருங்க. இது வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. ஜாதகத்துல சனி பகவான் லக்ன அடிப்படையில யாருக்கு மறைவுல போய் இருந்தாரோ எதிர்பாராத கண்டத்தையும் எதிர்பாராத வழக்கையும் எதிர்பார்த்த பிரச்சனையும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு வேலை கெட்டு போச்சு. எப்படி நிறைய பேருக்கு வேலையே போச்சு. ஏன் இதுக்கு முன்னாடி மார்ச் மாசத்துல இருந்து எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்காங்க தெரியுங்களா? மே மாசத்துல இருந்து எத்தனை பேருக்கு கடன் இருக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு பகை இருக்கு தெரியுமா? எத்தனை பேர் நகையை கொண்டு வச்சுட்டாங்க? எத்தனை பேருக்கு இட பிரச்சனை இருக்கு? எத்தனை பேருக்கு வீடு இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கு? நிறைய வழக்கு பிரச்சனை எத்தனை பேருக்கு இருக்கு தெரியுங்களா? கடகத்தை பொறுத்தவரை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இன்னுங்க அஷ்டம சனி முடிஞ்சு சொல்றாங்க, ஆனா இன்னும் நல்ல பலனே வரலங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, எனக்கு இட பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை இருக்கு, இடத்துல பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய உடம்பு அப்பாவுடைய உடம்புல மருத்துவ செலவு, இது மாதிரி நிறைய பண்ணிட்டு உட்காந்துருக்கேன், ஒரு மன நிம்மதி இல்லாம ஒரு குழப்பத்திலே இருக்குன்னு சொன்னவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? கேட்டு பாருங்க. குழந்தைகளுக்கோ குடும்பத்திலேயோ மாமனார் மாமியார் உறவுலையோ இல்ல வீடு இடத்துலயோ இல்ல பூமி பிரச்சனையிலோ சொத்து சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை பார்க்காம இருக்க மாட்டாங்க கடகராசிக்காரங்க. ரொம்ப கடன் வாங்கிட்டேன், தலைக்கு மேல பொருளாதாரம் ரொம்ப இடிக்குது, நான் இந்த மாசத்துக்கு இவ்வளவுதான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், ஆனா செலவு டபுள் மடங்கா இருக்கு, என்னதான் காரணம்? அந்த கடனை அடைச்சு நான் வெளில வந்துருவானா? உலக ரீதியில நான் வாழ்ந்து காட்டிடுவேனா? இந்த அளவுக்கு யோசிக்க வச்சு பிடிச்சி கடகத்தை பொறுத்தவரை. உடம்பு ஆரோக்கியமா இருக்கட்டும், பிரச்சனை எல்லாமே ரொம்ப தடைகளை சந்திச்சது கடகம் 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 கடகம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி தான். அம்மன் அருள் டிவியில நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க லைஃப்ல. இது எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. உங்களுக்கு யாருங்க சனி பகவான் எப்ப என்ன சொல்லணும்? உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி அவர்? 7ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதிங்க. 7ஆம் பாவத்துல என்ன இருக்கு? உங்களுடைய மனைவியையும் கணவனையும் காட்டுறது சனி பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். 8ஆம் இடத்துல என்ன இருக்குது? வெளிநாடு, வெளியூர், உங்க ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம், மைண்டு நல்லா யோசிக்கக்கூடிய திறமை, திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே அவர் தான். போய் 9ஆம் இடத்துல போய் பாருங்க, இப்ப சூப்பரா உட்காந்துருக்காரு.
9ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. உங்களுக்கு விரைய குருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப 12ஆம் இடத்துல குரு இருக்காரு. ஆனா குருவும் சுயசாரம் வாங்க போது, சனி பகவானும் சுயசாரம் வாங்க போறாங்க. எல்லாமே செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூப்பரா இருக்குது. கண்டிப்பா சொல்றேங்க, செம்மையா இருக்கு. செம்மையா வாழ போறாங்க கடகராசிக்காரங்க. இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி கண்டிப்பா பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுத்தே தீரும். இது எழுதியே வச்சுக்கலாம். யாருக்குங்க? கண்டிப்பா கடகராசிக்கு எழுதியே கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, நிம்மதி இல்லை, நிம்மதி நிம்மதி இல்லை, குழப்பம் இல்லை, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க லைஃப்ல. திருமணமே நிறைய பேருக்கு நடக்கல, திருமண வாழ்க்கை தடை, கணவனை ஒற்றுமை, நிறைய பிரச்சனை. ஆனா இப்ப சனி பகவான் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல எல்லாருமே சனி பகவானுடைய திசை வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நம்ம சனி பகவான் எப்படி இருக்காரு, ஐயோ ஐயோ சனி பகவான் வந்துட்டாரே பாதிப்பாங்க. இல்லை, என்னை பொறுத்தவரை சனி பகவான் கெட்டவர்னு சொல்லுவாங்க, அவர் நல்லவர் தான். நம்ம ஜாதகத்துல உள்ள கர்மாவை, முன் ஜென்ம கர்மாவை இப்ப தீர்க்க வந்திருக்காரு, அவ்வளவுதான். ஆனா ஒரு மனிதனை சோதிப்பாரு, சோதிச்சுட்டு அப்புறம் கொடுத்தாருன்னா அவர் அந்த அளவுக்கு பயங்கரமா கொடுப்பாரு, கொடுத்துட்டு போயிடுவாரு. அதனாலதான் சனி கொடுக்க யார் தடுப்பான்னு சொல்லுவாங்க, பழமொழி சொல்றேன். கண்டிப்பாக இப்ப உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்கிறாரு. விதியில இனிமே நல்ல ஒரு பலன் உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பா இருக்குது. இதை பயன்படுத்திக்கங்க கடகராசி என்பர்களே. முதல் பலன், வேலை கிடைக்காதவனுக்கும் வேலை கிடைக்கும். எதை வச்சு சொல்றீங்க நீங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தை எப்படி சொல்றீங்க, என்ன காரணம்? குருவே சுயசாரம் வாங்கி பார்க்கிறாரு, சனி பகவானும் சுயசாரம் வாங்குறாரு, அவரும் பாக்குறாரு, குருவும் பாக்குறாங்க ஆறாம் இடத்தை. நான் வேலை கிடைக்க காரணம் என்னன்னா ரீசன் இதான். உங்களுக்கு ஆறாம் இடம் எதுனா தனுசு ராசி. தனுசு ராசியை பாருங்க, குரு சுயசாரம் வாங்கி அதாவது புனர்பூச நட்சத்திரத்துல இருந்து அவர் பார்ப்பாரு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து இந்த சனி பகவானும் ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு கிடைக்காதவங்களுக்குலாம் வேலை உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா அவர் 10ஆம் பார்வையா சனி பகவான் சிறப்பு பார்வைன்னு சொல்லுவாங்க. அவருக்கு 10ஆம் பார்வை சிறப்பு பார்வை, 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சூப்பரா இருக்குங்க சனி பகவானுக்கு மட்டும். நல்லா இருந்தா சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா. அப்ப வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம வேலை மாற்றம் மாறவங்க, வெளிநாட்டுல மாறுறவங்க, வெளியூர்ல மாறுறவங்க, எங்க வேணா மாத்தி பாருங்க, சூப்பரா இருக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம் கடகராசி உள்ளவங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, எனக்கு கடன் அதிகமா இருக்கு, இந்த கடன் அடைக்க லோன் வேணும், கண்டிப்பா கிடைக்கும். அது வீட்டு லோனா இருந்தாலும் சரி, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட லோனா இருந்தாலும், எந்த லோனா இருந்தாலும் கிடைக்கும், பாத்துக்கோங்க. இப்ப இட பிரச்சனை நிறைய பேருக்கு சரியாகும் தெரியுங்களா? இடம் பூமியில சொத்து சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா இல்லாம நீங்க இருக்க முடியாது. அந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனை சரியாகி உங்களுக்கு சாதகமா வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கிங்க, பர்ஃபெக்டா வேலை செய்யுது. யாருக்குங்க? மிதுன ராசிக்கு. கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கு டைமிங். சொந்தமா வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே கடகராசிக்கு பக்காவா இருக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்றேன், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம்னு. கோர்ட்டு வழக்கு பிரச்சனை எப்படிலாம் சரியாகுங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். சனி பகவான் இப்ப கொடுத்துட்டு போயிடுவாரு. குழந்தைக்கு தடையா இருக்காங்க. ஏன்னா செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்கணும் உங்களுக்கு. அதுக்கான அமைப்பு உங்களுக்கு உண்டு.
கண்டிப்பா நிறைய பேருக்கு காதல் திருமணம், ரெண்டாவது குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். தந்தையுடைய சொத்துக்கள், அப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். இப்ப சனி பகவான் நல்லது செய்ய காத்திருக்காரு 9ஆம் இடத்துல இருந்து. ஏன்னா ஒரு மனிதனுக்கு 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தாங்க செய்யும், கெட்டதை செய்யாதுங்க. ஏன் இப்ப நல்லது பண்ணா குருவும் சுயசாரம் வாங்கி போறாரு, சனி பகவானும் குருவோட சாரத்துல போறாரு. அப்ப எல்லாமே குரு பகவான் மட்டும் ஜாதகம் நல்லா இருந்துட்டா இப்ப எல்லாமே உங்களுக்கு சக்சஸ். ஏன்னா உங்களுக்கு குரு 6ஆம் வீட்டதிபதி 9ஆம் வீட்டதிபதி. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கு, எடுங்க, கண்டிப்பா எடுங்க, அடிச்சிரும். வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்குமே லாட்ரி யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக முப்பதுங்க நல்லா இருக்கும், கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமணம் பத்திரத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்கத்துல இப்ப யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா சாதகமா வரணும் பாத்துக்கோங்க. ஏன்னா வேலை ஸ்தானத்தை குருவும் பாக்குறது சனியும் பாக்குது. அப்ப அரசாங்க வேலை அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே சாதகமா வருது. டைமிங் பக்காவா இருக்கு. இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி பாத்துக்கோங்க, சூப்பரான ஒரு யோகமா இருக்கு, விட்டுற வேண்டாம். கடகத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை விடாம நீங்க பயணிங்க. எல்லாமே இந்த வக்ர பயிற்சி 128 நாள் உங்க வாழ்க்கையை மாத்தும். மெயினா மருத்துவத்துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, மெக்கானிக்கல் வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு மாற்றமா வருது. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகுறது, தொழிலில் ஒரு மாற்றம் ஆகுறது எல்லாமே சூப்பரா இருக்கு. யாருக்குங்க? புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பர் டைமுங்க. ஏன்னா குருவே சுயசாரம், அதனால உங்களுக்கு நல்லா இருக்குது. வெளிநாட்டுல, வெளியூர்ல, வேலை உத்தியோகத்துல, கணவன் மனைவி ஒற்றுமை, அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் வரும். நீங்க தைரியமா பயணிங்க, வெற்றி உங்க பக்கம். சனி பகவானுடைய வக்ரக்கு வச்சு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குது. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய குணமும் நல்லா திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யாரையும் நம்பி நீங்க இல்லை, உங்களை நம்பி தான் நீங்க. தன்மானத்தை எதுக்கும் தன்மானத்தை இழக்க மாட்டீங்க. இப்ப சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டுல சுபகாரியம் பண்றது, திருமண பேச்சு, காதல் திருமணம் எல்லாமே சக்சஸ் ஆகும். திடீர் யோகம், லாட்ரி யோகங்கள், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட துறைகள், தொழில்லாம் சூப்பரா இருக்கும். பூசத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் வருது. அடுத்து ஆயில்யத்துல பிறந்தவங்க ஒரு புத்திசாலி குணம், நல்லா திறமையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப தொழில்ல, வருமானத்துல, குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, லாபம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, வெளிநாட்டுல சாதிக்கிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவனை ஒற்றுமை, ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறது எல்லாமே பக்காவா அமையுது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.